வாங்க இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம வீட்டில் சிக்கன் கிரேவி தாங்க. அது எப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மொத மொதல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களை வந்து சேரும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி திருமண நாள் கொண்டாடுற, பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என் முதற்கண் வாழ்த்துக்கள். சிக்கன் கிரேவி எப்படி பண்ணணும்னு சொல்லி ஃபுல் வீடியோவும் பாருங்கள். அப்போ தான் சூப்பரான சிக்கன் கிரேவி கிடைக்கும். அதே மாதிரி இன்றைக்கி நம்மளுடைய ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டுக்கு இன்றைக்கி சுவிதாவுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அவங்க எப்பயும் போல் சந்தோஷ மகிழ்ச்சியாக வாழணும்னு சொல்லி வாங்க வீடியோ கிளப்பலாம். பாய். சிக்கன் கிரேவி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பரான சிக்கன் கிரேவி நம்ம ரெடி பண்ணிட்டோம். இது என்னென்னலாம் பா பண்ணி செஞ்சேன்னு சொல்லிட்டு நான் ஃபுல் வீடியோ பாருங்கள். அரை கிலோ சிக்கன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நல்லா தண்ணியில் கழுவிக்கோங்க. எந்த கறி வாங்கிட்டு வந்தாலும் சரி நல்லா தண்ணியில் கழுவிக்கோங்க. அது டேஸ்ட்டு போயிடும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அதில் உள்ள நச்சுத்தன்மையெல்லாம் கழுவணும். எல்லாத்தையுமே நல்லா கழுவிட்டு சமைக்க ஆரம்பிக்கலாம். சரியா? நல்லா ரெண்டு மூணு தடவை நல்லா தண்ணியை நல்லா கழுவிட்டு எடுத்துகிட்டு ஒரு வடைச்சட்டி வச்சு தேவையான அளவு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கறி மசாலா பட்டையெல்லாம் போட்டுக்கிற வேண்டியதான். அதே மாதிரி நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் இதில் போட்டுக்கிற வேண்டியதான். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். எப்போயுமே நான் கருப்பில் சேர்த்துக்கிறேன், நீங்களும் கருப்பில் சேர்த்துக்க நல்லாயிருக்கும். ஏன் தலைகீழ தெரியுதுன்னா நான் வீடியோ கையில் வச்சு எடுக்கனால தலைகீழ மாறிடுது. சாரி. இனிமேல் தெளிவாக ப்ராப்பராக எடுக்கணுங்கிற ஒரு தாட்டில் இருக்கிறேன். எல்லாமே நானாக பண்ணி நானாக எடுக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் தப்பாக நினச்சிக்கிறாங்க. தலைகீழ மாறிடுச்சு. என் ஹஸ்பண்ட்டை சொல்லிகிட்டே தான் இருக்கேன். அவங்க வந்து எனக்கு இந்த வீடியோ ஹெல்ப் பண்ணவே மாட்டேங்கிறாங்க. சரி, அவங்களுக்கு நல்லா தெளிவான வீடியோவை இன்னும் கூடிய சீக்கிரத்தில் போடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது மாதிரி பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம தட்டி வச்சுருக்கிற வெங்காயம், வெள்ளைப்பூடு, இஞ்சி எல்லாமே சேர்த்து ஒன்றா போட்டு வதக்கிற வேண்டியதான். சிக்கன் கிரேவிலாம் அவ்வளோ கஷ்டமே இல்லை, ஈஸியாக இருக்கும். நீங்கள் சிம்பிளாக தான் இதெல்லாம் நீங்கள் சூப்பராக வச்சு சாப்பிட்லாம். நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தேங்காய் அரைச்சி வச்சாச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. எப்பயுமே வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு தான் தக்காளியை போடணும். நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம என்ன செய்யணும், கறியை கழுவி வச்சுருக்கோம், அதை தூக்கி இதில் போட்டுக்கிற வேண்டியதான்.
நல்லா கழுவிட்டு இதில் சேர்த்துக்கிட்டோம். இது தோசைக்கு வச்சு சாப்பிட்லாம், அதே மாதிரி சாதத்துக்கு வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்லாம், சூப்பரான டாப்பாக இருக்கும் பார்த்துக்கோங்க. இந்த சிக்கன் கிரேவி நம்ம வீட்டிலேயே அரைச்ச மசால் பொடியெல்லாம் சேர்த்துக்கிற வேண்டியதான். மல்லிப்பொடியும் வத்தப்பொடியும். நீங்கள் பொடியெல்லாம் ரொம்பலாம் சேர்க்க வேணாங்க. மல்லிப்பொடியும் வத்தப்பொடி இருந்தாலே போதும், எல்லா குழம்புக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் அதில் ஊற்றியாச்சு. கடையில் வாங்குகிற மசால் பொடியெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம வீட்டிலேயே அரைங்க, சூப்பரான சுவையில் நம்மளுக்கு கிடச்சிரும். தேவையான அளவு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி வச்சு வேக தண்ணியும், அதுக்காக ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, போதுமான அளவு ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. தண்ணி ஏன் ஊற்றுறோன்னா அது கொஞ்சம் வேகிறதுக்காக, நல்லா வெந்து வரணும்ல, அதுக்காக. நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு உப்பு பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னுட்டு. நான் கரெக்டாக உப்பு போட்டிருந்தேன், அதனால் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குது. மேலே கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிட வேண்டியதாக. எண்ணெயை ஊற்றி நம்ம மூடி விட்டு மூடிட்டோம் அப்படின்னா நல்லா கொதித்து வந்துடும். எப்பவுமே நம்ம மூடி போடுற டைம் எண்ணெய் ஊற்றிட்டு நீங்கள் வச்சிங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வரும், அது ஒரு கலராக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். எண்ணெய் ஊற்றி மூடி வச்சு நல்லா கொதிக்கட்டும். பாருங்களேன் கலர் எப்படி மாறுதுன்னு. சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆகிட்டு நமக்கு பிடிச்ச சிக்கன் கிரேவி எப்படி இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல்லாக சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்டு பார்த்துடலாம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா. சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆகிட்டு நம்மளும் சாப்பிட ரெடி ஆயிடுச்சு. பாய், அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். இதே மாதிரி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு சேரும். பாய்.